ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி எம்டி சால்னா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் மசாலா பொருள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேங்க. கீறினா போதும், லைட்டாக அதில் இறங்கிடும் காரம்லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றி மசாலா ஐட்டம்லாம் போட்டாச்சுங்க. மசாலா ஐட்டம் போட்டோடனே லைட்டாக அதில் வந்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டு அது பொரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா வந்து வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெடித்தோடனே நம்ம ஃபைன் சாப்பாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. போட்டு அது வந்து அது கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்குறேங்க. போட்டு அதையும் நல்லா வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும்போது அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து பார்த்திங்கன்னா பெரிய தக்காளியாக ஒன்று வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த ஃப்ளேவர் அந்த பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தக்காளியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து அந்த நான் சொல்கிற சாஃப்டாகி அந்த தக்காளி இருக்க இடமே தெரியாத அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மசாலாலாம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள். நான் வந்து இன்றைக்கி வெறும் காஷ்மீர் மிளகா தாங்க யூஸ் பண்ணுறேன். காஷ்மீர் மிளகா இல்லை, ஆச்சி வெறும் மிளகாத்தூள் தாங்க யூஸ் பண்ணுறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். ஃப்ளேவருக்காக கரம் மசாலா யூஸ் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது வதங்கினே இருக்கும்போது சைடில் வந்து இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். நான் வந்து கசகசா அப்புறம் முந்திரி இது வந்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 6-7 பல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சோம்பு, இது வந்து பார்த்திங்கன்னா நான் போடும்போது சொல்கிறேன். இப்போ வாங்க எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் எடுத்து வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைன் சாப், அதாவது ஃபைன் சாப் பண்ணுற மாதிரி மையாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து பேஸ்ட்டு நல்லா கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்து போட்டாச்சு. அடுத்தது தேங்காய் எடுத்து போட்டுக்கலாங்க. தேங்காய் தான் போடுவேன்னு நினைக்கிறேன். அவ்வளோ நேரம், ஏன்னா எடுக்க அவ்வளோ நேரம் ஆகுது. இல்லை தேங்காய் இல்லை, மசாலா ஐட்டம்லாம் போட போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு வந்து 2, மிளகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூனு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், அப்புறம் வந்து பட்டை ஒன்று போட்டிருக்கேங்க. அவ்வளோதான். இது மசாலா ஐட்டம். இது ஒரு 3 ஐட்டம் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எவ்வளோ அதாவது மழ மழன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சூப்பராக வரும். சோம்பு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். எதனால் மையாக அரைச்சி எடுத்துக்க சொன்னேன்னா, நம்ம அந்த பேஸ்ட் அந்த திக்னஸ் வந்து கரெக்டாக வரும். நம்ம அந்த தேங்காய்லாம் சரியாக அரைக்கலன்னா அங்கங்கே பல்லில் வந்து படுது. மற்றபடி பார்த்திங்கன்னா பேஸ்ட்டை இதுமாதிரி அரைச்சி எடுத்தால் தான் சூப்பராக வரும். இப்போ பார்த்திங்கன்னா சைடில் வந்து நம்ம வெங்காய தக்காளிலாம் வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கிடுச்சு, மசாலா ஃப்ளேவர்லாம் வந்து போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு லைட்டாக ஒரு வாட்டி கலரி விட்டுக்கோங்க. அதுமாதிரி கலரி விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த மிக்ஸி ஜாரில் அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டேன். எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ நம்ம ஊற்றிக்க வேண்டியதாங்க. இது வந்து திக்னஸ் அதிகமாகவே தரும். எப்படி சொல்கிறேன்னா கசகசா போட்டிருக்கோம்ல, நம்ம எவ்வளோ வந்து இது பண்ணாலும் திக்னஸ் தரும். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பேர் சாப்பிட்ற மாதிரி தாங்க வந்தது. நான் வந்து என் மாமியாருக்கெலாம் கொடுப்பேன். அதனால் நான் அதிகமாகவே வச்சேன். அவங்க 2 நாள் வச்சு சாப்பிட்டாங்க. அது பாருங்கள், நல்லா இதுமாரி கொதிச்சு வரும்போது குக்கர் மூடியை மூடி ஒரு 4 விசில் விடுங்க. 4 விசில் விட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக இது மாதிரி எண்ணெய்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்து அந்த இதுவெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கும். இது இதோட பொறுத்து இல்லைங்க. ஒரு 2 நிமிஷம் குக்கர் குண்டானை வந்து கேஸில் வச்சு 2 நிமிஷம் அது கொதி வந்தோடனே இறக்கிட்டா நம்ம எம்டி சால்னா ரெடி ஆகிடும். சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என் ஹஸ்பண்டுக்கு வந்து பரோட்டாவோட சேர்த்து கொடுத்துருந்தேன். சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருந்தது. இது இட்லி தோசைக்கெலாம் கூட வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.